குழந்தைங்களோட முக்கியமான வேலைன்னு சொல்லலாம், அல்லது கடமைன்னு சொல்லலாம், அல்லது அவங்களுடைய குழந்தையா இருக்கும்போது செய்ய வேண்டிய தலையாய காரியம்னு கூட சொல்லலாம். என்னன்னு சொல்லுன்னு சொல்லி கேட்டோம்னா படிக்கிறது தான். படிக்கிறது, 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 இதே தான். குழந்தைன்னா பார்த்தோன்னா முதல் கேள்வி என்ன கேட்குறோம்? உன் பேர் என்னம்மா, இல்லை உன் பேர் என்னப்பா. அடுத்தது என்ன கேட்குறோம்? என்ன படிக்கிற, எப்படி படிக்கிற. இந்த படிப்பு ஒன்று மட்டும்தான் குழந்தைங்களா இருக்கும்போது நாம் கொடுக்குற முக்கியத்துவம். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த படிப்புன்னா என்ன அப்படின்றது பிள்ளைங்க தெரிஞ்சுக்கணும். பிள்ளைங்க தெரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, இந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கிற பெற்றோர்கள் அவசியம் தெரிஞ்சுக்கணும் படிக்கிறதுன்னா என்ன. நீங்க பாத்தீங்கன்னா வீட்டுல அன்றாடம் சொல்லப்படும் ஒரு வாக்கியம் என்ன அப்படின்னா, பாட புஸ்தகம்னால அப்படியே என் பையனுக்கு கசக்கும், படின்னு சொல்லிட்டா போதும் அவன் முகமே மாறிடுது. எப்படிப்பா படிக்கிறேன்னு கேளு, உடனே அவ்வளவுதான். இந்த படிக்கிறதுன்னா என்ன, ஏன் இவங்க படிச்சாகணும்? நானே சொன்னேன், குழந்தையா இருந்து ஒரு மனிதனா அவன் மாறணும் அப்படின்னும் போது என்னென்ன நடக்குதுன்னா, உருமாறுறான், முதிர்ச்சி அடையணும், அதுக்கு அறிவு வளரணும். அதாவது உணர்வுகள் இதெல்லாம் தானாவே உடலியல் ஏற்படும் மாற்றங்கள்னால வருது. அறிவுன்றது கத்துக்கிட்டாதான் வரும். சுற்றுப்புறத்திலிருந்து ஏற்படும் அனுபவங்கள் மூலம்தான் என்னுடைய அறிவு வளருது. நான் எவ்வளவு எவ்வளவு அனுபவப்படுறேனோ அவ்வளவுக்கு அவ்வளவு என்னுடைய அறிவு அதிகமா வளர ஆரம்பிக்குது. அந்த காலத்துல கதையெல்லாம் கூட நம்ம கேட்டிருக்கிறோம். ராஜா என்ன பண்ணுவார் அப்படின்னா, பையன் பட்டம் சூட்டுறதுக்கு முன்னால, இளவரசரா இருக்கும்போது அவருக்கு பட்டம் சூட்டுறதுக்கு முன்னால கையில ஏதோ காசு கொடுத்தோ அல்லது ஒண்ணுமே கொடுக்காமையோ, நீ போயிட்டு ஒரு வருஷம் ஊரெல்லாம் சுத்திட்டு வா, அதுக்கப்புறம் உனக்கு பட்டம் சூட்டுறேன்னு சொல்றதா நம்ம படிச்சிருக்கிறோம். இது ஏன் அப்படின்னா, நாலா வட்டத்துல நீங்க போய் அனுபவப்பட்டாதான் அதுக்கப்புறம் உங்களுக்கு அறிவு வளரும், முதிர்ச்சி அடையும். இப்ப பாட புத்தகம் அப்படின்றது என்ன? எதுல பலவிதமான புத்தகங்கள் இருக்குது. கதை புக்கானா படிக்கிறான், கார்ட்டூன்னா படிக்கிறான். நீங்களே பாருங்க, டிவி பார்க்கும்போது கார்ட்டூன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், நியூஸ் பார்க்க மாட்டான். இந்த மாதிரிலாம் நம்ம சொல்றோம். இது காரணம் என்னன்னா, இந்த பாடம்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நான் என்னுடைய அறிவை வளர்த்துக்கணும்னா அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு தான் வளர்த்துக்கணும். இது தொட்டா சுடும், உளுந்துட்டா அடிபடும், இந்த மாதிரி நான் அனுபவப்பட்டுக்கிறேன். ஒன்று ஒன்று வாழ்க்கையில நான் வந்து அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு, அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி நான் கற்றுக்கணும்னு முடிவு பண்ணால் என்னுடைய வாழ்நாளே பத்தாது. அதனால மனிதன் மட்டும்தான். அதனாலதான் மிருகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு ஒரு அளவு தான் அவங்க கற்றுக்க முடியுது. மிருகங்கள், ஒரு பறவை ஒரு குறிப்பிட்ட இதுல திறமையா இருக்கும், இன்னொரு மிருகம் ஒரு குறிப்பிட்ட இதுல திறமையா இருக்கும், இன்னொன்னு கத்துக்க முடியாது. மனிதன் மட்டும்தான் அனுபவம்ன்றது தானே கத்துக்காம மற்றவங்களுடைய அனுபவத்திலிருந்து இவன் கத்துக்கிறான். அது ஒண்டிதான் மனிதனுடைய ஸ்பெஷாலிட்டி. ஒன்று ஒன்று நானே அனுபவப்பட்டு கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா நிச்சயமா அதை காலகட்டமும் நேரமும் என் வாழ்நாளோ பத்தாது. அதனால என்ன பண்றேன் அப்படின்னா, மற்றவங்களுடைய அனுபவங்கள்ல இருந்து ஃப்ரம் அதர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு நான் கத்துக்கிறேன். இந்த அதர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்றேன் இல்லையா, மற்றவங்ககிட்ட இருந்து கத்துக்கிறது, அது வந்து உலகம் தோன்றிய காலத்திலிருந்து. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு ஆராய்ச்சி கட்டுரை எழுதணும்னா லிட்ரேச்சர், வரலாறு என்ன சொல்லுது, இதுக்கு முன்னால யார் யார் எதை பத்தி இதை பத்தி சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் அதிலிருந்து ஏதாவது நான் புதுசா சொல்ல போறேனான்னு நான் ஆராய்ச்சி கட்டுரை எழுதணும். அதாவது மற்றவங்களுடைய ஹிஸ்டரி என்ன, அவங்க என்னென்ன கத்துக்கிட்டாங்க, என்னென்ன வகையில் அவங்க அனுபவப்பட்டாங்க, அதை விட நான் என்ன வித்தியாசமா அனுபவப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு பேர் தான் புத்தகம். இப்ப ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்துச்சுன்னா வாட்டர் வருது, இது ஒருத்தர் அனுபவப்பட்டது. இதை லிட்மஸை நினைச்சோம்னா அது வந்து ப்ளூவா மாறுது, பிங்கா மாறுது, அது ஒருத்தர் அனுபவப்பட்டது. சுவிட்சை தட்டுனா லைட் எரியுன்றது ஒருத்தர் அனுபவப்பட்டது. அந்த அனுபவங்கள் எல்லாம் தொகுத்து புத்தகமா வெளியிடப்படுது. அதைத்தான் சயின்ஸு, மேத்தமெட்டிக்ஸு, ஹிஸ்ட்ரி, ஜாகிரபின்னு ஒவ்வொரு சப்ஜெக்டா போட்டிருக்கிறாங்க. இந்த அனுபவங்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்லப்படுது. இதை வந்து சொல்லி கொடுக்கறது, எழுதி வைக்கப்பட்டிருக்கிறதுக்கு பேர் தான் பாட புத்தகம். இந்த பாட புத்தகம் என்றதை இதுவும் சொல்லி நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுல ஒரு கஷ்டமே இருக்காது. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு கதை புக் படிக்கணுமா ஜாலியா இருக்குது, வேற ஏதாவது ஒரு பயணக்கட்டுரை படிக்கணுமா ஜாலியா இருக்கு. ஏன்னா அந்த அனுபவம் எனக்கு தேவைன்னு நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். இதுன்னா மட்டும் இது என்னன்னே நம்ம சொல்றது இல்லை. ஒவ்வொரு குழந்தைக்கும் பாடம் எடுக்கிறதுக்கு முன்னால, அந்த வருடம் பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால இந்த பாடம்னா என்ன, இந்த புத்தகம்னா என்ன அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கணும். அதுதான் பரீட்சைன்னு வைக்கிறாங்க. இந்த புத்தகத்திலிருந்து நீ எவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கிற அப்படின்றத தெரிவிக்கிறதுக்கு பேரு தான் பரீட்சை.
இந்த மாதிரி இந்த பாட புத்தகங்கள் வரையறுக்கப்படுது. இந்த சமுதாயத்துக்கு இந்த சூழ்நிலைக்கு இவ்வளவு தெரிஞ்சிருக்கணும், உனக்கு இவ்வளவு அனுபவங்கள் நீ கத்துக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லி சிலபஸ் அட்டவணை போட்டு பாடத்திட்டங்கள் வகுக்கப்படுது. அது ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஏற்ப மாறுபடுது. பெரும்பாலான மக்களுக்கு எவ்வளவு பேசிக் அடிப்படை அறிவு இருக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கறதுக்கு பேரு பாடப்புத்தகங்கள். இந்த மாதிரி படிக்கிறதுக்கு பேர் தான் பாடம். அதனால பிள்ளைங்க என்ன நினைக்கணும்னா, நான் அந்த புத்தகங்களை படிக்கிறது எதுக்காகன்னா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக. கெமிஸ்ட்ரின்னா என்ன, சமையல் பண்றது ஒரு பெரிய கெமிஸ்ட்ரி. புளியும் காரமும் சேர்ந்தா இது வருது, பச்சை கலரும் மஞ்சள் கலரும் சேர்ந்தா இது வருது, வெள்ளை கலரும் இதுவும் சேர்ந்தா இது வருது. இந்த மாதிரி ஒன்னொன்னும் அடிப்படையா தெரிஞ்சுக்கிறதுக்கு பேரு ரசாயனம். பௌதீகம், இது இவ்வளவு தாங்குமா, நீங்க ஒரு ஆணி அடிக்கணும்னா கூட இங்க தான் அடிக்கணும், ஃபல்கரம் பேஸ் பண்ணி அடிக்கணும். இந்த மாதிரி வாழ்க்கையில நீங்க உங்களுடைய அறிவை உபயோகப்படுத்தி நல்ல முறையில வாழ்நாள பயனுள்ளதா ஆக்கிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பாடத்திட்டங்கள் வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. அதுக்காக தான் இந்த புத்தகங்கள் இப்படிலாம் எழுதப்பட்டிருக்கின்றன. நிறைய பேர் இதை படிச்சு என்ன பண்ண போறோம்லாம் வேற பசங்க கேட்கறாங்க. இது காரணம் என்னன்னா, இந்த பாடம்ன்றது என்னமோ படிச்சு வச்சு அதுக்காக கொடுக்கறது கிடையாது. மற்றவர்களுடைய அனுபவங்களை தொகுத்து கொடுத்துருக்குறாங்க. அதை நீ தெரிஞ்சுக்கிட்டீன்னா நீ உன்னுடைய வாழ்க்கையை மேம்பாடடைய உபயோகப்படுத்துறதுக்கு இது நல்லா இருக்குன்றதுக்கு தான் இந்த பாடங்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது. இதை சொல்லி கொடுக்குற இடத்துக்கு பேரு பள்ளிக்கூடம். இதை நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா வீடு நல்லா இருக்கும், பையன் நல்லா படிப்பான், எல்லாருக்கும் மனசு நிம்மதியா இருக்கும், இல்லம் இனிய இல்லமாக இருக்கிறதுக்கு எல்லா விதமான சாத்தியக்கூறும் ஏற்படும்.